மாஸ்கோவில் அதிபயங்கரம் குண்டுவெடிப்பில் சிக்கி முக்கிய அதிகாரி பலி. நேட்டோ அமைப்பு நாடுகளில் உக்ரைன் இணையக்கூடாது என்பதற்காக அதன் அண்டை நாடான ரஷ்யா கடந்த 2022ஆம் ஆண்டு பிப்ரவரி 24ஆம் தேதி முதல் அந்த நாட்டின் மீது போர் தொடுத்து வருகிறது. உக்ரைனுக்கு அமெரிக்கா, ஐரோப்பிய நாடுகள் நிதி உதவி மற்றும் ஆயுத உதவி அளித்து வருவதால் உக்ரைனும் ரஷ்யாவுக்கு பதிலடி கொடுத்து வருகிறது. இதன் காரணமாக இவ்விரு நாடுகளுக்கும் இடையே ஏற்பட்டிருக்கும் போரானது 2 ஆண்டுகளுக்கு மேலாக நடைபெற்று வருகிறது. இதற்கிடையே வடகொரியாவானது நட்பு நாடான ரஷ்யாவுக்கு ஏவுகணைகள், அணு ஆயுதம் மற்றும் ராணுவ வீரர்கள் உள்ளிட்ட உதவிகளை செய்திருப்பதாக அமெரிக்கா, உக்ரைன், தென்கொரியா உள்ளிட்ட நாடுகள் தெரிவித்து வருகின்றன. இந்த நிலையில் ரஷ்யாவில் ஏற்பட்ட குண்டுவெடிப்பில் சிக்கி அணு ஆயுத பாதுகாப்பு படையின் தளபதி உயிரிழந்தார். தலைநகர் மாஸ்கோவில் இருக்கும் குடியிருப்பு பகுதிக்கு வெளியே இருசக்கர வாகனத்தில் வைக்கப்பட்டிருந்த குண்டு ஒன்று வெடித்து சிதறியது. இந்த சம்பவத்தில் ரஷ்யாவின் அணு ஆயுத ரசாயன பாதுகாப்பு படைகளின் தலைமை தளபதியான லெப்டினன்ட் ஜெனரல் ஐகர் கிரிலாவ் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தார். இந்த குண்டுவெடிப்பில் குடியிருப்பு கட்டடத்தின் முன்பகுதி இடிந்து பலத்த சேதமடைந்தது. இந்த கட்டிட இடிபாடுகளில் இருந்துதான் அதிகாரி கண்டெடுக்கப்பட்டதாக அதிகாரிகள் தகவல் தெரிவித்தனர். இதற்கிடையே உக்ரைனின் ராணுவ நிலைகளை தங்கள் படைகள் தகர்த்துள்ளதாக ரஷ்ய பாதுகாப்புத்துறை தெரிவித்துள்ளது. அதன்படி உக்ரைனில் உள்ள ரேடார்கள், ராணுவ விமான போக்குவரத்து உள்கட்டமைப்புகள், ஏவுகணை அமைப்புகள் ஆகியவை தகர்க்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதோடு 100க்கும் மேற்பட்ட உக்ரைன் ராக்கெட்டுகள் மற்றும் ட்ரோன்களை இடைமறித்து தகர்த்துள்ளதாகவும் ரஷ்ய பாதுகாப்புத்துறை தெரிவித்துள்ளது.